சபாஷ்! ஆறாவது காமதேவன் பருவனத்திலே பார்க்கிற போது யாரோ ஒரு ஆகாய கந்தர்வன் கேசரி மார்க்கமா அந்தர மார்க்கமாக ரதக்கொடி கம்பத்திலே பாவியாகிய துரியோதனன் சிறப்பிடித்து தேர்கொடி கம்பத்திலே கட்டி ஆகாய மார்க்கமா போறான். நான் கீழே இருக்கிறான், அவன் மேல போறான். எப்ப எதனா அவனை பிடிக்கிறதுக்காகதான்.
முடியாதப்பா. ஆமா
அதனால இந்த கிடு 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 என்று ஆகாயத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற ரதத்தை முதல்ல நிறுத்தினான்.
நிறுத்தணும்.
ஆமாடா பையன், எங்க மாட்டிக்கிட்டா பையன்.
ஆமா சாமி, தேவி என்ன ரதமாக பறந்து பறந்து போகுது தேவி.
டாய்!
சபாஷ்!
டாய்!
தேவி
அந்த மார்க்கமாக கிடு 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 என்று ஓடிக்கொண்டிருந்த ரதத்தை ஒரு பானத்தை விட்டு அந்த ரதம் கப்புன்னு நின்று போச்சு.
என்ன போச்சு தேவி?
மேல ஆகாயத்துல இருக்குது இந்த ரதம்.
ஆமா,
ஆகாயத்துல இருக்கக்கூடிய ரதத்தை இந்த பூமிக்கு முதல்ல இன்னொரு பானத்தால் நான் இறக்கணும்.
அழக்கணும்.
சபாஷ்!
டாய், ஏ, ஏ!
போகணும் போகணும்.
அடே, மடப்பையிலே,
அடாடா,
நீ யாரா நீனு?
நான் யாரா கேட்டா?
நான் ஆகாய மார்க்கமாக அந்த அசுரனை அந்த மடியில இழுத்து சென்று போற இடத்திலே ஒரு பானம் போட்டா இது அங்கே நின்றது. ரெண்டாவது பானம் போடும்போது கீழே பூமியிலே வந்து விட்டது. நீ யாரு?
அப்படியா?
ஆமாடாங்க.
அடி துஷ்டனே, நீ ஆகாய மார்க்கமாக ரதக்கொடி கம்பத்திலே சிறைப்பிடித்து போகக்கூடியவன் என் தாயாதி, என் பெரியப்பா பிள்ளை துரியோதனன். என் பெரியப்பா பிள்ளையை சிறைமீட்பதற்காகவே அண்ணனாகிய தர்மனிடத்திலே விடவாங்கி கொண்டு நான் வந்து ஆகாய மார்க்கமாக ஓடிக்கொண்டிருந்த ரதத்தையே ஒரு பானத்தால் நிறுத்தினேன். ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ரதத்தையும் இப்ப பூமிக்கு இறக்கிட்டான். என் பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதனன் நீ சிறவுடணும்.
அப்படியா?
ஆமாமா.
டேய், நீ எத்தனை சொன்ன போதிலும் நான் சிறையை விட்டு உன்னிடத்துல ஒப்படைக்க மாட்டேன்.
ஆடாடா,
என்னிடத்துல தேவையான சண்டை போட்டு பாடுறா பார்க்கலாம்.
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கா.
ஆக
நான் ஏதாவது முதலாளின்னு மரியாதை கொடுக்கறேன்.
ஆய்
என் பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதனனை சிறைபிடித்தால் ஆச்சு, இல்லைன்னா உன் உயிர் போச்சு.
யார் உன் உயிர் போதா என் உயிர் போதா பாக்குறதா?
சண்டையான்ற சமாதானம் கிடையாது.
ஆமாடா குட்டியா. இல்ல இல்ல.
ஆனா இனி விடு வேணும்.
யாரு பார்க்கல, யாரு சாகுறாங்க இதுல?
உன் தானே நானும் இனி விடு வேணும்.
யார் செத்தாலும் சரி, ரெண்டு ஆள்ல.
ஆமா, தப்பிச்சுடு தப்பிச்சுடு. போடு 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 போடு. அடி அடி சாவு.
அடே சந்திரபா,
அடியே அகட்ட பையன் யாரா?
பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதனை சிறை விடுறான்ற என்னமா நானே பெரிய அல்டி புல்ட்டின்னு நீ பேசிக்கணும் என்ன இது ஒரு மல்ல.
அப்படியா?
பாத்தியாப்பா மரியாதை கேட்கறேன்.
ஆறா
எங்க பெரியப்பா பிள்ளை என்கிட்ட சிற விடுறான்ட்டு இந்த கோல் ஒடிஞ்சு போயிடம்பா. ஜவுளி கடையில துணி சுத்துற கோல் அது. கோல அந்த மனசம் வச்சுருக்கிற கோல் மேல கோலை தட்டினா அது நிக்குமா?
அப்படியா?
அது
அதே மடப்பையே உன்னை என்ன செய்ய பாரு, உன்னை வெட்டி வைப்பாரா?
அதாடா
உன்னை வெட்டி வைப்பாரா? வெட்டி வைப்பாரா?
அதான் சரிக்கா ஆள் பாடுறா.
பாஞ்சாலி.
அடியே கந்திரவா,
அடே மடப்பையிலே,
என்னுடைய வார்த்தையை கேட்டு உனக்கு உயிர் பயம் இருந்தால் என் தாயாதியான துரியோதனை சிறை விட்டுரு. உன் உயிர் மிஞ்சம், உன் உடலும் மிஞ்சம்.
டேய்
இல்லைன்னா காக்காய்க்கும் கழுவுக்கும் இரையாயிருவேன்.
நீடா உன்னையதான் இறைய கேள்வி பண்ணான்.
ஆமா பின்ன என்னடா சொல்றாங்க?
அடி கேவலியாத
அடே கந்திரவா,
ஏய் ஒண்ணும் புலத்து முடியாதா? என் தம்பி அர்ஜுன் வேண்டாடா.
வர வர பாக்கலாம் வர.
அங்க போடுற ஐயா, என்ன ஓடு ஓடுனா
அங்கே போய் கையில் அங்கே வரீங்க.
எங்க ஆம்பளை பாரு, அங்க விட்டுனுக்குறான்.
அடே கந்திரவா, இந்த ஆறாவது காமதேன் பருவனத்திலே என் தாயாதியான துரியோதனை சிறை தேர்கொடி கம்பத்திலே கட்டி சிறப்பிடித்து போற விடுறானாலையும் என் பேச்சு கேட்க மாட்டேன்.
அடே அசுரனே, ஆமா
சண்டை செய்தாலும் எத்தனை முறை சண்டை செய்தாலும் வெற்றி தோல்வியே கிடையாது. ரெண்டாலும் சரி சமமாவே சண்டை பிடிக்கிறீங்க.
ஆமா ஆமா
ஒன்னா வெற்றிக்கணும், இல்லை தோல்வி வைக்கணும், இல்லை யாருன்னா ஒரு ஆள் தோக்கணும்.
ஆமா சொல்லப்பா.
வாப்பா நீ போதும் மனுஷம்பா,
பொது மனுஷனா
ஆ ஆமா சொல்லப்பா.
சும்மா பலே பலே. அடாடா. அதனால எத்தனை முறை இந்த அரக்கனிடத்திலே எதிர்த்து சண்டை செய்தாலும் வெற்றி தோல்வி காண முடியல.
ஆ இல்ல.
அதனால பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, குளங்கண்டு பொண்ணு எடுக்கணும், ஜலங்கிற இடத்துல கிணறு வெட்டணும்.
ஆ ஆமா குளங்கண்டு கொடுக்கணும், கிணறு வெட்டணும்,
உன் குளத்தை சொல்லு, குளங்கோத்திரம் தெரிஞ்சு சண்டை போடலாம்.
என்னுடைய குலத்தை சொல்லிட்டான்.
சண்டை போடலாம்.
ஆடா பின்னா
யாராவது பிறந்தீங்க சொல்லிருங்க.
வா வா, இழுத்து இழுத்து நான்
சொல்லிருங்கப்பா, சொல்லிருங்கப்பா, வாங்க
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
போதும்.
இதாட்டம் ஒண்ணு ஆட்டணும். போடு போடு, அதுல போடு.
பொதுவே ஒரு கவுண்டரா வந்து ஒரு தீர்ப்பு சொல்லுன்றேன்.
ஆ
நாங்க யார் யாருக்கு பிறந்தோமோ இவன்
நீ சொல்லணுமா? விட்றாதே பையா. ஏறிட்டியா?
அடே கந்தர்வா, இப்பொழுது குலம் தெரிந்து குலம் அறிந்து சண்டை போடலான்னு சொல்ற.
அப்படி இருந்தாலும் நான் யாரு?
உன்னுடைய குலக்கோத்திரம் என்ன, உங்க அப்பங்கம்மா யாரு, உன் பேரு ஊரு பேரு எல்லாம் சொல்லு பார்க்கலாம்.
அப்படியா?
அடட
தேவாதி தேவர்களுக்கும் முழு முக்கோடி தேவர்களுக்கும் என்ன இருக்கும் சொல்லக்கூடிய சித்தத்தியாளருக்கும் 46 ரிஷிபருக்கும் அஷ்ட வசுக்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய என் நாடு என்ன தெரியுமா?
அடட, ஆஹா, ஏ ஆஹா ஆஹா, சொல்றா சொல்றா.
தேவலோகம், பொன்னுலகம், அமராவதி பட்டணம் சொல்லக்கூடிய முப்பேர் கொண்ட நாடு.
ஆ ஏ ஏ
அது முப்பேர் கொண்ட நாட்டிலே என் தந்தையாகிய தேவேந்திர மன்னனுக்கு முதலாக பிறந்தவருக்குரிய என்னுடைய பேரே சித்திரசேனன். மடியிலே
முப்பெரும் நாட்டை ஆளக்கூடிய இந்திரனுக்கும் இந்திராணிக்கும் பிறந்தவன் என்னுடைய பேரோ வீர சித்திரசேனன் சொல்றேன்.
உண்மை.
ஆனா நான் யாருன்னு ஒண்ணு சொல்ற தெரியுமா?
நீ யாரா?
அந்திர லோகத்தை ஆளக்கூடிய இந்திரனுடைய அம்சத்திலே பிறந்தவன் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்தவன் கிருஷ்ணதேவனுடைய மைத்துனை என் பெயரோ அர்ஜுன மகாராஜா.
சரி,
நானும் அந்த இந்திர அம்சத்துல தாண்டா பிறந்தேன்.
அப்படியா?
ஆமா பின்னையா
தேவி இப்ப செத்துருவாங்களா? செத்துருவாங்களா? பாக்கல எப்பா பாரு, அடிக்கிறாங்களா பாரு.
ஏப்பா சாயிராமா பாப்பா
நான் சொல்பா.
அப்படி இருந்தாலும்
அந்த மாதிரி அந்த கவண்டம் வேணாம்.
ஆ
என் தாயான குந்தி தேவி நான் இளமை பருவமாக இருக்கும் போது சொல்லிக்கிறா, மகனே அர்ஜுனா, தந்தையாகிய பாண்டு மகாராஜன் உன் தந்தையாக இருந்தாலும் முப்பெரும் நாட்டை ஆளக்கூடிய இந்திரனுடைய அம்சத்திலே பிறந்தவன்டா நீனு எங்க அம்மா சொல்லிக்குது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அதே இந்திரனுடைய பையன் ராயமன் அப்படின்னு பார்த்தா எங்க அம்மா சொல்லிக்குது, தேவலோகத்தை ஆளக்கூடியவன்டா, இந்திரனுக்கும் இந்திராணிக்கும் பிறந்தவன், சித்திரசேனன்ட்டு அங்க ஒரு ஆம்பல் பையங்கிறான், அவனுக்கு அண்ணன் முறையாகணும் அப்படின்னு எங்க அம்மா ஏற்கனவே சொல்லிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா சொல்லியிருக்கிறாங்க.
நான் தம்பின்றது இவனுக்கு தெரியாது.
ஆ தம்பின்னு தெரியும்.
யாரு காரணம்?
ஆ ஆமாம்.
அவன் மூர்க்க குணம். ஏண்டா அவன் கெட்டவன்.
ஆ ஆமாம்.
காரணம் என்ன?
ஆ
வாயு தேவனையே மிஞ்சி இந்த ஆகாய மார்க்கமாக ரதம் ஓட்டக்கூடியவன், காத்தே மிஞ்சி ரதம் ஓட்டுறவன்.
ஆ
இவனுக்கு கண்டிஷன் கிடையாது, பெல்லு பிரேக்கே கிடையாது.
பில்லு பிரேக்கே கிடையாது,
இவனுக்கு என்னதான் பொறுமையை நான் சொன்னாலும் நம்மளை கேட்க மாட்டான்.
கேட்க போடுறதில்ல.
இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை வேணும், அண்ணான்னு சொன்னோன்னு வச்சுக்க, நாம சொல்ற பேச்சுக்கு அவன் தலை ஆட்டி ஆகணும்.
ஆ ஆ ஆமாம்.
ஆனால் அண்ணா
செத்துருவாங்க
தம்பி தம்பி
அண்ணா அண்ணா
செத்துருவாங்க.
அர்ஜுனா,
அடடா அண்ணா சித்திரசேனா,
தம்பி அர்ஜுனா, தந்தையாக முன்னொரு காலத்தில்
அத்தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கும் இந்திராணிக்கும் பிறந்தவன் நீனே சித்திரசேன.
உண்மைதான்
அதே தந்தையாகிய தேவேந்திரன் அம்சத்திலே பிறந்தவன் அர்ஜுனன் என் பேரு.
உண்மைதான்.
நான் தம்பி, நீ அண்ணன். இருந்தாலும் நீ தேர்கொடி கம்பத்தையே சிறைப்பிடித்து செல்கிறாயே, இவன் யார் தெரியுமா?
யாரு?
பெரியப்பா பிள்ளையாகிய நச்சி பாம்பு கொடியவன் இவன்.
உன்னுடைய பெரிய பிள்ளை.
பெரியப்பா பிள்ளை துரியோதனன். அவன் செய்த வஞ்சகம் என்றால் ஆயிரம் தலைப்படுத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது. அவன் செஞ்சதுதான் இந்த காட்டுல நாங்க வனவாசம் கழிக்கிறோங்க. பாவியவன் அவன் எந்த கொடுமை செஞ்சிருந்தாலும் சரி, இந்த தேர்கொடி கம்பத்திலே அவனை சிறையை எண்ணிட்டம் விட்டதை விடுத்ததை உண்டானா அண்ணனாகிய தர்மன் இடத்துல இருந்து அவனை ஒப்படைச்சிடறனா?
தம்பி அர்ஜுனா, நீ சொல்வது நியாயம்தான்.
சொல்லு சொல்லு. ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் இவனோ இந்த ஆறாவது வனத்திலே காமரன் பருவத்திலே ஆனால் ஆடு மாடு மேய்த்ததனுடைய இடையில அழித்து தும்பு செய்துவிட்டு என்னுடைய நம்மளுடைய ஆடு மாடெல்லாம் வளர்த்து கொண்டு ஓட்டி போய்கின்றான்.
அடாடா. ஆ ஆஹா.
அதனால தந்தையார் என்ன தெரிவித்தார்? அந்த ஆகாய கதவுடைய சென்று 32 அவைத்திலே ஒரு அவை கூட கீழே படாமல் அவனை தேர்கொடி கம்பத்தில் கட்டி இழுத்து வந்து அந்த பசுக்கெல்லாம் வளர்ச்சி ஓட்டி தெரிவித்திருக்கிறார்.
ஆஹா. தந்தையாகிய இந்திரன் சொல்லியிருக்கிறார், தம்பி சித்திரசேனா பாவியான துரியோதனன் சிறைப்பிடித்து தேர்கொடி கட்டி எங்கிட்டு ஒண்ணு வாடான்னு சொல்லிக்கிறாரு அப்பா உங்ககிட்ட.
உண்மைதான். ஆமா
அண்ணனாகி தர்மம் எங்கிட்டயும் அதே தான் சொல்லிக்கிறாரு. அதனால நீ இங்க என்கிட்ட விட்டு போனேன், அப்பா எதுனா சொல்லுவாரு, என்னடா பண்றதுன்றான் அவன் எந்த மாதிரி. அண்ணா சித்திரசேனா, தந்தையாகிய தேவேந்திரனுக்கு நான் இப்பொழுதே பானத்தின் மீதாக நான் ஓலை எழுதுறேன்.
தம்பி, நிருபம் எழுதுறை.
உன் மகனாகிய அர்ஜுனனே அண்ணனே ஆகிய சித்திரசேனிடத்திலிருந்து பாவியான துரியோதனே சிரமிட்டு போறேன், எதுவும் சங்கடப்படாத அப்பான்ட்டு நான் அப்பாவுக்கு நான் நிருபம் எழுதிடுறேன்.
சரி சரி
நீ போய் அப்பா கிட்ட தம்பி கேட்டதா சொல்லுண்ணா.
சரி, ஆகட்டும்.
ஆமாண்ணா, பொழுது விடிஞ்சு போச்சு போனா.
இப்ப தம்பி எடுத்து போனே ஒண்ணுதான், அண்ணன் எடுத்து போனே ஒண்ணுதான்.
அடடா, அண்ணன் எடுத்துன்னு போனாலும் ஒண்ணுதான்.
அப்படி இருந்தாலும் தந்தைக்கு நிருபம் எழுதுறீங்களா?
அண்ணா ஒரு வார்த்தை, பாவியான துரியோதனன் நச்சிப்பாம்பு அரபு கொடி படைச்சவன், இவனை நான் வரத்துக்குள்ள கொண்டுட்டு இருந்தாலும் நாங்க எதனா போய் காவேரியில கரும்பு காரம் செஞ்சு போட்டு நாங்க காட்டுல இருக்கிறவங்க நாட்டுக்கு போயிருக்கவங்க, அந்த வேலையை நீ செஞ்ச பாடு கிடையாது.
உண்மைதான்.
ராத்திரிக்கெல்லாம் அடிச்சு அவன் சத்த பாடு கிடையாது. அதனால இப்பொழுது தந்தையாகிய தேவேந்திரனை இந்திரனை தம்பியாகிய அர்ஜுனன் கேட்டதாக நல விசாரித்து தான் போய் அப்பா கிட்ட சொல்லு.
ஆகட்டும்.
தம்பி இடத்துல ஒப்படைச்சிட்டுன்னு சொல்லு. அப்பா எதுவும் நான் அப்பாவுக்கு நான் ஓலை லெட்டர் எழுதிடுறேன்.
தம்பி அர்ஜுனாவுல அட்ரா.
சரி
அண்ணா, இப்பொழுது தாயாதியாகிய துரியோதனனை சிரமீட்டு அண்ணனாகிய தர்மனிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
தம்பி, சரி.
அண்ணாவும் அப்படிதான் சொல்லிக்கிறாரு. அவனை அடிக்கவோ உடைக்கவோ ஏழுவிதமான வார்த்தை பேசவோ கூடாது. 32 அபயத்திலே ஒரு அபயம் அவன் குறையாம கொண்டு வந்து சேர்த்துறா தம்பின்னு சக்தி வாங்கிட்டாரு. இல்லைன்னா கண்ணிமைக்கு நேரத்திலே கரத்தில் உள்ள காண்டிபத்தெல்லாம் அவனை இங்கேயே நான் பசம் வாங்கிக்கிருவேன். என்ன பண்றது, அண்ணன் பேச்சுக்கு நம்ம இது கொடுத்தாகணும்.
உண்மைதான்.
ஆனா நீ போய் வா, நான் பேசிக்கிறேன்.
அப்படியா?